வணக்கம். ஸ்ரீராமர் பாடல். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராம இரண்டே என்ற எழுத்தினால். ராமா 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 நாமம் சொல்லி துதிப்போம், சீதா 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 என்று தேவி துதிப்போம். ராமா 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 நாமம் சொல்லி துதிப்போம், சீதா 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 என்று தேவி துதிப்போம். உன் அன்பினாலே பூக்கள் மலரும், உன் கருணையினாலே இந்த அகிலம் செழிக்கும், உன் நாமம் என் நாவில் ஒலிக்கும், அந்த வரத்தை நீ தந்தால் போதும், உன் நாமம் என் நாவில் ஒலிக்கும், அந்த வரத்தை நீ தந்தால் போதும். ராமா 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 நாமம் சொல்லி துதிப்போம், சீதா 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 என்று தேவி துதிப்போம். அயோத்தி நகரை ஆண்டவரே, மக்களின் துன்பத்தை தீர்ப்பவரே, வில்லை வளைத்து சீதாவை கைப்பிடித்து மணந்தவரே, தம்பிகள் மேல் பாசம் நிறைந்தவரே, அன்னையை தெய்வமாய் மதிப்பவரே, தந்தை சொல்லை மீறாமல் வனவாசம் சென்றவரே, சீதாவுடன் கானகம் சென்றாரே, லட்சுமணரும் துணையாய் நின்றாரே, வனவாசம் முடிந்து வந்து அரசாட்சி புரிந்தாரே. ராமா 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 நாமம் சொல்லி துதிப்போம், சீதா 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 என்று தேவி துதிப்போம். அன்பின் சுடராய் ஜொலிப்பவரே, உண்மையின் உரைக்கல்லாய் திகழ்பவரே, உனக்காக பூஜை செய்வேன் நீ எங்களுக்கு அருள்வாயே, இந்த ஒரு ஜென்மம் போதாது, 7 ஜென்மம் எடுத்தும் தீராது, உன் தரிசனம் தினம் காண உன்னை தொழுவேன் தவறாது, அஞ்சனை மைந்தனாய் விளங்குகின்ற ஹனுமனின் நெஞ்சில் வாழ்கின்றாய், ஜெயராமா ரகுராமா ஸ்ரீராம ஜெயம் என்று துதிப்போமே. ராமா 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 நாமம் சொல்லி துதிப்போம், சீதா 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 என்று தேவி துதிப்போம். உன் அன்பினாலே பூக்கள் மலரும், உன் கருணையினாலே இந்த அகிலம் செழிக்கும், உன் நாமம் என் நாவில் ஒலிக்கும், அந்த வரத்தை நீ தந்தால் போதும், உன் நாமம் என் நாவில் ஒலிக்கும், அந்த வரத்தை நீ தந்தால் போதும். ராமா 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 நாமம் சொல்லி துதிப்போம், சீதா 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 என்று தேவி துதிப்போம். நன்றி.